வணக்கம் நண்பர்களே, வத்தலக்குண்டிலேருந்து Vathilai Info Tech. இப்போ பாருங்கள், நம்மக்கிட்ட வந்து ஒரு 4 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்கு. 1.5 ஏக்கர் ஒன்று, ஒரு 2.5 ஏக்கர் ஒன்று. அவங்க மொத்தமாக 3.5 கோடி சொல்கிறாங்க. கொடைக்கானல் தான் இந்த இடம் வந்து. கொடைக்கானல், திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானலில் தான் வந்திருக்கு. கொடைக்கானலில் மேல் பள்ளத்துக்கிட்ட வந்திருக்கு. பாருங்கள், இடம் வந்து சூப்பரான இடம். தண்ணி வசதி நல்ல ஜில்னஸ் அதிகமாக இருக்கிறது. இதுக்கு வந்து தார் ரோட்டிலேருந்து ஒரு 200 300 மீட்ரு, ஒரு 200 மீட்ரு வரைக்கும் வரும். இந்த இடத்துக்கு வந்துடலாம். அதுக்கு தனி பாதை இருக்குது, பாதையே இருக்குது இந்த 4 ஏக்கர் போகிறதுக்கு. இடம் ஒரு சூப்பரான இடம், எப்பயுமே ஜில்லுன்னு இருக்கும். பாருங்கள், இடம் வந்து நீங்கள் வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு பிடிக்கும். அருமையான இடம். கொடைக்கானலில் தான் வந்திருக்கு. கொடைக்கானல் மேல் பள்ளத்தில் வந்திருக்கு. பிடிச்சிருக்கான்னு பாருங்கள், வீடியோ பாருங்கள், ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருச்சுனாக்கா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுறோம். அப்புறம் இது பண்ணிக்கிட்ட உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுனாக்கும் ஓனர் அங்கே தான் இருக்கார் கொடைக்கானல்லையேவும். அவர் வர சொன்னால் உடனே நம்ம அவர்கிட்ட ரேட்டு பேசிக்கலாம். ரேட்டு வந்து நாங்கள் சொல்லிட்டோம். ஒன்று நீங்கள் குறைச்சி பேசுகிறது இது பண்ணுறது உங்களை பொறுத்தது. ஓனர் நேரடியாக வர சொல்லுங்கள், பேசிக்கலான்னு சொல்லியிருக்காங்க. குறைச்சி தர்றேன்னு சொல்லியிருக்காங்க. இடம் வந்து ஒரு சூப்பரான இடங்க. கொடைக்கானலில் நமக்கு ஒரு 4 ஏக்கர் வேணும்னா இந்த இடம் ஒரு சூப்பரான இடம். ரிசார்ட் கட்டலாம், எதுவுமே விவசாயமும் பண்ணிக்கலாம், கமர்ஷியலாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏதாவது ஹோட்டல் இது பண்ணுறது மாதிரி பண்ணிக்கலாம். கொஞ்சம் பாதை வந்து மண் பாதை இருக்குது. நம்ம கொஞ்சம் இது டெவலப் பண்ணோம்னாக்கும் சிமெண்ட் ரோடு போட்டோம்னாக்கும் சூப்பராக வந்துடும். இடம் அருமையான இடம். சுத்துக்க வந்து சோலார் ஃபென்சிங் போட்டிருக்காங்க. அதனால் எந்த இதுவும் உள்ளே வரமாட்டாங்க. வெளியில் உள்ளே இருந்து யாரும் வெளியில் போகாத அளவுக்கு சூப்பராக பண்ணி கேட் போட்டு வச்சுருக்காங்க. எல்லாமே சோலார் தான். உங்களுக்கு 4 ஏக்கருமே சோலார் போட்டு வச்சுருக்காங்க. வீடியோ பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிக்கிடுச்சுனாக்கா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். நம்ம இந்த வீடியோவிலேயே நம்பர் போதுங்க, கான்டாக்ட் பண்ணுங்கள். இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுறோம். நீங்கள் நேரடியாக வந்தீங்களாக்கும் உங்களுக்கு இடம் பிடிக்கும். மழை காலத்தில் இந்த மாதிரி ஜில்னஸ் இருக்க டயத்தில் வந்து கம்மியாக விவசாயம் பண்ணுவாங்க. கொஞ்சம் குளிர் முடிஞ்சிருச்சுனாக்கா ஜனவரியிலலாம் எல்லா விவசாயம் இது பண்ணுவாங்க. எல்லா விவசாயமும் சூப்பராக வரும். உருளைக்கிழங்குலாம் அதிகமாக போட்டு எடுக்கிறாங்க இந்த சைடில். நீங்கள் இடத்துக்கு போனாலே உங்களுக்கு இதோட கொஞ்சம் குளிர்ச்சி உங்களுக்கு தெரியும். கொடைக்கானல் மேல் பள்ளம் உங்களுக்கு தெரியும். மேல் பள்ளம் எப்படி ஜில்னஸ் இருக்கும், குளிர்ச்சியாக இருக்கும்ன்றது அங்கே இருக்கவங்க லோக்கலில் இருக்கவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஒரு அழகாக ரிசார்ட் கட்டிக்கலாம். இல்லை நமக்கு தேவை அப்படின்னு சொன்னோம்னாக்கும் ஒரு வீடு மாரி அங்கே கட்டிட்டு பாக்கியெல்லாம் நம்ம அப்படியே ஒரு லேபரை வச்சிட்டோம்னாக்கும் நம்ம போனால் வந்தால் தங்கிக்கலாம். பாக்கி டயத்தில் வந்து இது பண்ணிக்கலாம்.
கொடைக்கானல்லேருந்து ஒரு 10 நிமிஷத்தில் வந்துடலாம் இந்த இடத்துக்கு. 10 நிமிஷம் இங்கே வந்த காரில் வந்தோம்னாக்கா ஒரு 10 நிமிஷம், இல்லைன்னா கால் மணி நேரத்தில் இடத்துக்கே வந்துடலாம். மண் வந்து சூப்பர் மண். ரெண்டு டைப்பாக கருப்பாகவும் இருக்கும், செம்மண்ணாகவும் இருக்குது. அதனால் மண்ணை பற்றி இங்கே ஒன்றும் கவலையப்பட வேண்டியதில்லை. தண்ணீரும் நல்லா தண்ணி வசதியும் இருக்குது. ஒரு சின்ன போர்லாம் போட்டோம்னாக்க தண்ணி நமக்கு ஃபுல்லாக போர்லேயே தண்ணி வர்ற மாதிரி இருக்கும். இங்கேயே வீடு கட்டி சூப்பராக இருக்கலாம். பக்கத்துல எல்லாம் எல்லாமே தோட்டத்துலேயே குடியிருக்காங்க. இங்கிட்ட அங்கிட்டு பக்கத்துல எல்லாம் பார்த்தோம்னாக்கா எல்லா இடமுமே இருக்குது. இதுக்கு தனி பாதை, தனியாக பாதை ஒரு 30 அடி பாதை இருக்குது. அழகாக அதில் போயே வந்துக்கலாம். கார் எல்லாம் போய் வர்ற மாதிரி இருக்குது. இப்போதைக்கு கார் போய் வராது, இப்போதைக்கு ஜீப்பு தான் போய் வர்றது மாதிரி இருக்குது. கொஞ்சம் உயரமாக இருக்குது. நம்ம கொஞ்சம் வாங்கி சிமெண்ட்டு இதுக்கெல்லாம் போட்டு சிமெண்ட் ரோடு மாரி போட்டோம்னாக்கா கார் உள்ளே போய் வர்றது மாதிரி இருக்கும். வீடியோ பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுனாக்கா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், காண்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோவிலே உங்களுக்கு ஒரு அளவுக்கு தெரியும் எப்படி இடம்ன்றதை நீங்களே கண்டுபிடிச்சிடலாம். அதனால் நமக்கு கொடைக்கானலில் கொஞ்சம் இடம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து இது பண்ணிக்கலாம். மண் வந்து சூப்பரான மண், இடமும் நல்லா ஒரு சூப்பரான இடம். நாங்கள் போகும்போதெல்லாம் நல்லா மழை பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. குளிராகவும் இருக்கும். ஒரு 2 மணிக்கெல்லாம் குளிர ஆரம்பிச்சிருது. பாருங்கள், இது ஒரு 2 மணிக்கு தான். ரெண்டாவது பக்கத்துலேயே மிஸ்ட்டு வேறு ஃபார்ம் ஆயிரும் திடீர் திடீர்னு. பாருங்கள், அங்கே கொஞ்சம் தூரத்துல எல்லாம் ஒன்றுமே தெரிய மாட்டேது. இதுதான் பாதை பாருங்கள். இதுலேயும் வண்டி இதுக்கெல்லாம் போய்க்கிறோம் வந்துக்கிறோம். கார் இப்போதைக்கு போகாது, கொஞ்சம் மேடாக இருக்கிறதுனால. கொஞ்சம் நம்ம டெவலப் பண்ணி தார் ரோடு மாரி இது சிமெண்ட்டு போட்டு விட்டோம்னாக்கா காரு சூப்பராக இந்த இடத்துக்கே வந்துடும். பாருங்கள், இது இப்போதைக்கு ஃபோர் வீலரு ஜீப்பு இதுக்கு போகுது வருது. இதுதான் பாதை. என்ன பாருங்கள், சூப்பராக இருக்கும். போயிட்டு வர்றதுக்கு நம்ம நேரடியாக போய் பக்கத்தில் போய் பார்த்தா தான் இதோடைய தெரியும். கொடைக்கானலுக்கு ஒரு ரொம்ப கம்மியான இடம், ஒரு ஏக்கர் 1.5 ஏக்கருக்குள்ளே நமக்கு வேணும் அப்படின்றவங்களுக்கு வந்து இந்த இடம் ஒரு சூப்பரான இடம். பாருங்கள், கொடைக்கானலில் இப்போ எல்லா இடத்துலையுமேவும் கொடைக்கானலில் எங்கிட்டு பார்த்தாலும் ரேட்டு கூட தான் சொல்கிறாங்க, கம்மியாகலாம் எதுவும் சொல்கிறதில்ல. இது நமக்கு கொஞ்சம் ஏரியா பெரிய ஏரியாவும் இருக்கிறதுனால நல்லா விவசாயம் பண்ணிக்கலாம், எது வேணாலும் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு இந்த ஏரியாவில் நிறையா போடுறாங்க. பாருங்கள், அந்த ஜீப் போய் வந்தது பாருங்கள். ஜீப்பு சின்ன வண்டி ஃபோர் வீலர் போய் வரும்.
பாருங்கள், இடம் சூப்பரான இடம். திடீர் திடீர்னு வெயில் அடிக்கும், திடீர்னு குளிராக வந்துடும், அப்படியே மழை பெய்யும். அந்த மாதிரி ஒரு லொக்கேஷன், சூப்பரான லொக்கேஷன். ஜில்னஸ் கொடைக்கானலில் நமக்கு ஒரு இடம் வேணும்னு நினச்சா இது கம்மியான பட்ஜெட்டில் தூரத்துலேயே இருக்குது. கொடைக்கானலில் ஒட்டி இல்லை, கொடைக்கானல்லேருந்து கொஞ்சம் ஒரு 10-15 மணி நேரத்தில் போயிடலாம். அப்படி இடத்துல தான் இருக்குது. அதனால் இடத்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிக்கிடுச்சுனாக்கா. சுத்துக்க விவசாயம் தான். இப்போ நான் வந்து நவம்பரில் எடுத்ததுனால நவம்பர் டிசம்பரில் வந்து ரொம்ப கூலிங்காக இருக்கும். அதனால் விவசாயம் வந்து கொஞ்சம் கம்மியாக வரும். அதனால் யாரும் பண்ணலை. விவசாயம் பண்ணால் மாத்திரம் பூராத்தையும் போட்டு வச்சுருக்காரு. நம்ம வாங்கின உடனே விவசாயம் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதில் ஏன்டா இந்த இதில் ஜீப்பு இதுக்கு தான் ஏறும், காரு இதுக்கு மேலே ஏறாதுன்றதுனால இப்போதைக்கு கார் போகாதுன்னு சொல்லியிருக்கேன். நம்ம கொஞ்சம் சிமெண்ட்டு இதுக்கெல்லாம் போட்டோம்னாக்கா அழகாக கார் போய் வர்றது மாதிரி வந்துக்கிறோம். பாருங்கள், பள்ளத்தில் இருக்குது கொஞ்சம். இவ்வளோ இதுதான் மேடு, இதுதான் கரெக்டான இடம். இந்த வந்துட்டோம். இதுக்கு மேலே வந்து சிமெண்ட் ரோடு தான் மேலேயும் இருக்குது. அது கவர்மெண்ட் ரோடு, அங்கேருந்து வந்துடலாம். இது வந்து இந்த இடத்துக்கு போகிறவங்களுக்கு மட்டும், இந்த இடத்துக்கு மட்டும் இந்த பாதையை வாங்கியிருக்காங்க. மேலேருந்து அப்படியே வர்றது மாதிரி. பாருங்கள், இதுதான் ஒரு லொக்கேஷன் சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. கொடைக்கானலில் இடம் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இதை காண்டாக்ட் பண்ணலாம். பிடிச்சிருந்தா காண்டாக்ட் பண்ணுங்கள். வணக்கம், வாழ்க வளமுடன்.